ஏன்பா பொண்ணு பாண்டி மீனா இல்லையா?
இல்ல மாமா.
ஏன்பா மருது?
வேற எதையும் கேட்காதீங்க. குன்னக்குடியில கல்யாணம், குடும்பத்தோட வந்துருங்க. என்னது தாலி இவ்வளவு சிறுசா இருக்கேன்னு பாக்குறியா? எங்க குடும்பத்துல எப்பவும் அரை பவுன்ல செய்யறதா வழக்கம்.
தாலின்னு உங்க கையால தங்கத்துல கொடுத்தா கூட வேண்டாங்க, தகரத்துல கட்டினா கூட அதை நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன்.
உன் மனசுக்கு ஒரு குறையும் வராது சந்தியா. நான் வரேன்.
மருது, மருது, உன்னையும் மச்சானையும் எங்கெல்லாம்ப்பா தேடுறது?
ஏன்னு ஏன் இப்படி பதறீங்க?
பாண்டி மீனா விஷம் குடிச்சிருச்சுப்பா.
அண்ணே,
இப்போ போன் இருக்குது, அதிக நேரம் தாங்காது.
பாப்பா,
தம்பி,
பாப்பா, இப்படி செஞ்சுட்டியாமா?
மாமா, என்ன மன்னிச்சிருங்க மாமா.
நீ என்னம்மா குத்தம் செஞ்ச? என்ன கட்டிக்கணும்னு ஆசைப்பட்ட உன் ஆசையை நிறைவேற்றி வைக்காம போயிட்டேனே. நீதாம்மா என்ன மன்னிக்கணும்.
அழாதீங்க மாமா. சிரிச்ச முகத்தோட என்ன அனுப்பி வைக்கணும்.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா.
மாமா.
சொல்லுமா.
சாக போற நேரத்திலேயாவது உங்ககிட்ட ஒண்ணு கேட்டுக்கிறேன், நிறைவேற்றி வைப்பீங்களா?
நிச்சயமா நிறைவேற்றி வைக்கிறேன். என்னம்மா செய்யணும் சொல்லு.
சத்தியமா?
சத்தியமா.
மாமா, உங்க கையால என் கழுத்துல ஒரு தாலி கட்டி என்ன கட்டு கழுத்தையே அனுப்பி வைக்கணும்.
பாப்பா.
தப்பு இல்லப்பா.
ஆமாப்பா, அவ இங்க வந்ததுல இருந்து இந்த வீடே கோயில், உங்க அக்காவே குலதெய்வம்னு வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவ ஆசையை நிறைவேத்துப்பா, இல்லைன்னா அவ நெஞ்சு வேகாதுப்பா.
ஆமா தம்பி, கண்ணி கழியாத பொண்ணு மனசுல குறை வச்சுட்டா குடும்பத்துக்கு ஆகாதும்பாங்க.
ஒரு மஞ்சள் துண்டை கழுத்துல கட்டி கொண்டாங்க.
தேவையில்லை. அக்கா வந்து
மாமா,
என்ன மன்னிச்சிருங்க மாமா. நான் நான் விஷம் குடிக்கல. உங்களை அடியறதுக்கு எனக்கு வேற வழியே தெரியல மாமா.
ஆ பை the by, என் கல்யாணத்துக்கு நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடணும்.
கண்டிப்பா வருவேம்மா. உன் கல்யாணத்தை நான் தானே நடத்தி வைக்க போறேன்.
ஏன்பா அவர் எப்படி இருக்காருன்னு நீங்க சொல்லவே இல்லையே.
ஏம்மா கொஞ்சம் வெளிப்படையாவே சொல்லட்டுமா?
சொல்லுங்கப்பா.
பையன் கருப்பா இருந்தாலும் களையாவே இருக்காம்மா.
வரேன்பா.
டிரைவர் பார்த்து கூட்டிட்டு போப்பா. பாய் பாய். பையன் கருப்பா இருந்தாலும் களையாவே இருக்காம்மா.
ஆத்தா, மாமா மிதிச்ச மிதியில உடம்பெல்லாம் கட்டு கட்டா வீங்கி போச்சே. அடி அத்தாடி, எம்புட்டு வலி. அப்பா.
ஏண்டி ஆசைப்பட்டவனை கட்டிக்கிறதுன்னா அம்பிட்டு சுழுவாவ நடக்கும்? அடியும் மிதியும் தாங்கிக்கத்தான் வேணும்.
ஆமா, பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணிச்சிருனே, அது என்னாச்சு?
பண்ணிட்டேன் மாப்ள, பண்ணிட்டேன். பட்டணத்துக்கு போயிருக்க பிரசிடென்ட் காலையில போட் மெயில் வந்து இறங்குன உடனே பஞ்சாயத்து.
மச்சான், இந்த பஞ்சாயத்துல நம்ம கோட்டை விட்டுறக்கூடாது. எப்பாடு பட்டாச்சும் அவ ஏமாத்தி கட்டின தாலியை இறக்கணும்.
இறக்குற மாப்பிள, இறக்குற. ஆனா உங்களுக்கு கொஞ்சம் பணம் செலவாகும்.
என்ன சொல்றீங்க?
பஞ்சாயத்துல பெரும்பாலும் கலந்துக்கிறவங்கள இந்த மேட்டுப்பட்டி வகைராதான். அவங்க கொஞ்சம் தண்ணி வண்டி ஒரு ஐநூறு வெட்டிங்கன்னா எல்லாத்தையும் குளிப்பாட்டி கொண்டு வந்து படுக்க வச்சிடறேன்.
ம், ஐநூறு என்ன? இந்தாங்க ஆயிரம் வச்சுக்கோங்க.
பஞ்சாயத்து பஞ்சர் ஆயிடுச்சு.
இப்ப பஞ்சாயத்து பயம் போயிருச்சு. ஆனா சந்தியாவை நினைச்சாதான்.
அதான் தினம் நீங்க போய் தைரியம் சொல்லிட்டு வர்றீங்களே, அப்புறம் என்ன?
நான் என்ன சொன்னாலும் அவ பித்து பிடிச்ச மாதிரியே இருக்கா. அவசரப்பட்டு ஏதாச்சும் பண்ணிக்கிறவாளோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
உத்தரவு போடுங்க மாப்பிள, நான் வேணா போய் துணைக்கு படுத்துக்கிறேன். ச்சே, இந்த அந்தியூர் சரோஜாவால எனக்கு ரொம்ப கெட்ட பேரு.
மச்சான், உங்க யாருக்கு சந்தியா பத்தி தெரியாது.
அது சரி.
பஞ்சாயத்து முடிவு தெரியற வரைக்கும் அவ தூங்க மாட்டா.
என்ன?
ம்.
அதான் நடந்தது. வேற
ஏயா இப்படி ஒரே கரைச்சலா இருந்தா எப்படியா பேசுறது?
ஏயா கூச்சல் போடுறீங்க? பிரசிடென்ட் ஐயா சொல்றத கேளுங்க.
பாண்டி மீனா கட்டிக்கிட்டது திருட்டு தாலி, அத கலத்தனம்னு மருது சொல்றாரு.
அது மட்டும் இல்ல, நடந்தது கல்யாணமே இல்ல. நான் இவ புருஷனும் இல்ல, இவ எனக்கு பொண்டாட்டியும் இல்லன்னு இந்த கூட்டத்துல முடிவு பண்ணி ஆகணும்.
ஏமா நீ என்ன சொல்ற?
ஊர் பெரியவங்க எல்லாரையும் கும்பிடுறேனுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன், இது சத்தியம். நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து என் மாமனை தவிர வேற எந்த ஆம்பளையும் மனசால கூட நினைச்சது இல்லைங்க. அவர் எனக்கு இல்லாம போயிடுவாருங்கிற பயம் வந்துருச்சு. அவர் மேல நான் வச்சிருக்கிற ஆசை அம்புட்டு அம்புட்டு இல்லைங்க. அவரே என்னை விட்டு போயிடுவாருங்கிற பயத்துலதான் அப்படி செஞ்சு இந்த தாலிய கட்ட வச்ச.
வேற ஒருத்தி நான் கட்டிக்கிட்டா என்ன நீ கொலை கூட செஞ்சிருவ. கேட்டா அதுவும் என் மேல உள்ள ஆசையிலம்ப, அப்படித்தானே?
அப்படி சொல்லாதீங்க மாமா. உங்களை ஒரு ஈ எறும்பு கடிச்சா கூட நான் அப்படியே துடிச்சு போயிடுவேன்னு தெரியுமில்ல.
ஏய், பசப்புறதெல்லாம் வச்சுக்காத, அவங்களுக்கு பதில் சொல்லு. திருட்டு நாய்.
நான் கடைசியா சொல்றதுதான், நான் செஞ்சது தப்புன்னா எனக்கு எந்த தண்டனை வேணாலும் கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஆனா என் கழுத்துல இருக்கிற தாலியில யாராவது கை வச்சீங்க நான் உசிரியே விட்டுருவேன். அம்புட்டுதான்.
அதுவும் சொல்ல வேண்டியது சொல்லிடுச்சு. நாங்க பஞ்சாயத்தாரோட எங்க முடிவை சொல்றோம். இது நம்ம சாதிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனை. நம்ம சாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை வாழா வெட்டி ஆக்குறதுக்கா இத்தனை மரபனு மீசையை முறுக்கிட்டு ஒன்னா சேர்ந்தவங்கிறதா பஞ்சாயத்தாரோட கேள்வி. அதுவும் இல்லாம நாமளும் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கோம். நமக்கும் பொண்டு வரசு இருக்குதுங்க. அதனால பாண்டி மீனா கழுத்துல கட்டின தாலியை கலத்துறது பெரிய பாவம்.
சாதாரண பாவம் இல்ல, பஞ்சமா பாதுகாப்பு புடிங்க. தாலையில எவனாவது கை வச்சீங்க கைய இல்லாம போவீங்க.
அதனால பாண்டி மீனா கழுத்துல கட்டின தாலி அவ கழுத்துலதான் இருக்கும். அதை கலத்துறதுக்கு கட்டினவனுக்கு கூட உரிமை இல்ல.
கிடையாது கிடையாது. எவனாவது கை வைக்க சொல்லி பாப்போம்.
ஆக இவதான் என் பொண்டாட்டி, இவ கூட தான் வாழ்ந்தாகணும், அதுதான் என் தலையெழுத்துன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
இல்லப்பா, அதையும் நாங்க பேசி முடிவு பண்ணிட்டோம். இது உன் சம்மதம் இல்லாம நடந்த கல்யாணங்கிறதுனால நீ உன் இஷ்டப்படி யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதை தடுக்க இங்க யாருக்கும் உரிமை இல்ல. அந்த பொண்ணு ஒரு வேலைக்காரியா வச்சு இருந்துட்டு போட்டுமே, அதை மூலிக்கழுத்த அலைவிடக்கூடாதுங்கிறதா பஞ்சாயத்தாரோட தீர்ப்பு. பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போங்க.
மாப்பிள்ளை மருது, நான் பேசுறது கரெக்ட் தானே? நான் எப்பவுமே ஓம் பக்கம் தான். என்ன புடிச்சு கொண்டு போங்கடா.
வா மீனா.
தம்பி,
நீ பஞ்சாயத்துல ஜெயிச்சிட்ட, நான் தோத்துட்டேன்.
அது வந்துப்பா.
பேசாத. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. கூட பிறந்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் பெருசா போச்சு. முட்டாள்தனமா உன்னை போய் அக்கா அக்கான்னு உசுறு விட்டுக்கிட்டு இருந்தேனே.
தம்பி,
என்ன நீ அப்படி கூப்பிடுறது? இதுதான் கடைசி தடவை. நீ எனக்கு அக்காளா இருக்கிறத விட மாமியாரா இருக்கத்தானே ஆசைப்பட்ட, அப்படியே இருந்துட்டு போ. இனிமே நமக்குள்ள இருக்கிற அக்கா தம்பிங்கிற உறவு என்னையோட அருந்து போச்சு.
தம்பி, நான் செஞ்சது வேணா குத்தமா இருக்கலாம்ப்பா, அதுக்காக எம்பட்டு பெரிய தண்டனை கொடுத்துறாதப்பா.
இது தண்டனை இல்ல. பஞ்சாயத்துல சொன்ன மாதிரி எனக்கு பிடிச்சவள நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அவளும் நானும் சந்தோஷமா இருக்கிறத நீ பார்க்க தான் போற. அதான் நான் உனக்கு கொடுக்க போற பெரிய தண்டனை.
அதான் என்னால தானே உனக்கு இம்புட்டு கஷ்டம்.
பொண்ணா பிறந்துட்டாலே கஷ்டம்தாம்மா.
சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஏங்க, இந்த புது ஜாக்கெட் எப்படி இருக்கு?
பிரமாதம்.
என்கிட்ட இருக்கிற ஜாக்கெட்ல இது ஒண்ணுதாங்க அளவு ரொம்ப சரியா இருக்கு.
பின்ன நான் தச்சதாச்சே.
ம், நீங்க தச்சுற கிச்சுற போறீங்க.
வேற யார் தச்சா?
அவர்தான்.
அவர்னா
அதான் உங்ககிட்ட காஜா எடுப்பாரு அவரு.
அளவு ஜாக்கெட் இல்லாம அவ்வளவு கச்சிதமா நீ ஜாக்கெட் வச்சிருக்க. அவ உன் பொண்டாட்டியா இல்ல ஏன் பொண்டாட்டியா? இப்ப தெரிஞ்சாகணும் சொல்றா.
குத்து மதிப்பா தச்ச.
எழுத்து பேசுறியா? எழுத்தா பேசுற? இருடா, இருடா, டேய். இரு, விரட்டி எறிஞ்சு விடுறா. உன்னே விடுவேன். நில்றா, நில்றா, நில்றா. குத்து மதிப்பா தச்சியா? ஆக அவ உடம்ப நீ ரொம்ப நாளா மதிப்போட்டிருக்க, அப்படித்தானே?
கூசா விட்டு தனமா பேசாதீங்க. ஆமா, இத்தனை நேரம் நம்ம மிஷினை எதுல தொடச்சீங்க?
என் பொண்டாட்டியோட ஜாக்கெட்ல.
இப்ப அண்ணி கொஞ்சம் இழைச்சிருக்காங்கல்ல?
ஆமா.
முன்னாடி இருந்த அளவை விட கொஞ்சம் குறைச்சு வச்சு தச்சேன்.
குறைச்சு தைக்கிறதோட நிப்பாட்டிக்க. அவளுக்கும் எனக்கு உள்ள இடைவெளிய குறைச்ச உன்னை கொன்னே விட ஒண்ணு. போட போட
முதலாளி.
போங்கண்ணே.